நாம எவ்வளவுதான் பொறுமையா இருந்தாலும் சில பேரு நம்மள தொடர்ந்து நச்சரிச்சுக்கிட்டே இல்ல காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துல நாம பொறுமையை இழந்து, இவனை ஏதாவது பண்ணியே ஆகணும், இருடா உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு அவங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்க நினைப்போம். அப்படி என்னைக்காவது உங்களுக்கும் தோணி இருக்கு அப்படின்னா இந்த கதையின் முடிவு உங்களை ஒரு கணம் சிந்திக்க வைக்கும். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. இது திரு சுப்பிரமணியன் ரவிச்சந்திரன் அவர்கள் எழுதி 1996ஆம் ஆண்டு இலக்கிய சிந்தனையின் சிறந்த சிறுகதைக்கான பரிசை பெற்ற தண்டனை என்னும் சிறுகதை. நம்ம சிறுகதையின் நாயகன் திரு நாராயணன். அன்னைக்கு காலையில ஆபீஸ்க்கு போற அவசரத்துல வேக வேகமா பஸ் ஸ்டாண்டை நோக்கி நடந்துகிட்டு இருந்தாரு நாராயணன். அவர் தோள்ல மாட்டியிருந்த பை தொடையில இடிச்சுக்கிட்டே வந்தது. அதோடைய பட்டை தோள் எலும்ப குத்த அந்த வலி வேற ஒரு பக்கம் அவரை வாட்டி எடுத்துச்சு. அவர் நடக்கிற வேகத்துக்கு தகுந்த மாதிரியே பின்னாடி ஒரு குரல் அவரை கூப்பிட்டுக்கிட்டே வந்துச்சு.
ஐயா, சாரே, ஐயா.
அந்த அவசரத்திலையும் அவர் ஒரு நிமிஷம் நின்னு திரும்பி பார்த்தபோது கிராமத்தான் தோற்றத்துல இருக்கிற ஒரு மனிதர் அங்க நின்னுகிட்டு இருந்தாரு. அவர் கழுத்துல ஒரு பழைய போர்வை தொங்கிட்டு இருந்தது. அந்த போர்வையுடைய நிறத்தை பார்க்கும் போதே தெரிஞ்சுது, வாங்கும் போது இருந்த கலருக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு. நாராயணன் அங்க நின்னதும் அந்த மனுஷனுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. அசட்டுத்தனமா ஒரு சிரிப்பை சிரிச்சுக்கிட்டே ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிற பாவனையில தலைய சொரிஞ்சுக்கிட்டே நின்னாரு. நேரம் ஆயிக்கிட்டே இருந்ததுனால நாராயணன் தன் சட்டப்பையில கைய விட்டு தொழாவும் போது ஏதோ ஒரு நாணயம் கையில அகப்பட அது என்னன்னு கூட பார்க்காம அவசரமா அவர்கிட்ட கொடுத்துட்டு வேகமா நடக்க ஆரம்பிச்சாரு. பஸ்ல டிக்கெட்டுக்கு காசு கொடுக்கறதுக்காக எடுத்த போதுதான் அவர் கொடுத்தது 1 ரூபாய் நாணயம் அப்படிங்கறது தெரிய வந்துச்சு.
ச்சே, அவசரப்பட்டு 1 ரூபாய போட்டுட்டோமே.
அப்படின்னு அவருக்கு ஒரே அங்கலாப்பா இருந்தது. இந்த கதை நடந்தது 1990கள்ல. அப்போ 1 ரூபாய்ங்கிறது பெரிய காசுதான். அலுவலகத்துக்கு போனதுக்கு அப்புறம் அங்கிருந்த வேலைப்பழுல இது எல்லாத்தையும் மறந்துட்டாரு. அடுத்த நாள் அதே மாதிரி இவரு பஸ் ஸ்டாண்ட்ல காத்துக்கிட்டு இருந்த போது,
சாமி, நான் பண்ருட்டிங்க. ராத்திரி கும்பகோணத்துல இருந்து இங்க வந்து இறங்குனப்போ பையன் எவனோ அடிச்சிட்டு போயிட்டான். ஊருக்கு போகணும்.
அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு.
அவனே தான். அவனுடைய முகம் மறந்து போயிருந்தாலும் அவன் போத்தியிருந்த அந்த பிரசித்தி பெற்ற போர்வை மறக்க முடியுமா?
நேத்துக்கு காலையில என்கிட்ட காசு வாங்கிட்டு இன்னைக்கு விடிய காலையில தான் வந்து இறங்குனதா புழுகிறத பாரு.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டே
நேத்து நான் கொடுத்த ஒரு ரூபாய என்ன பண்ண?
அப்படின்னு கோவமா கேட்டாரு. இந்த கேள்வியை தான் கேட்டதும் மாட்டிக்கிட்டமே அப்படின்னு பயந்து ஆடி போயிடுவான் அப்படிங்கிற நினப்பிலேயே கேட்ட நாராயணனுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சுது. அந்த நபரோ இந்த கேள்விக்காக கொஞ்சம் கூட அலட்டிக்கல. தன்னை ஒருத்தன் மடக்கி கேள்வி கேட்டுட்டானேன்னு குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லாம,
ஆமா, ஒரு ரூபாய மாசம் பூராவுமா வச்சிருப்பாங்க. அது நேத்தியே காலியாயிடுச்சு. பசிக்குது சாமி, மயக்கமா இருக்கு. ஏதாவது வாங்கி கொடேன்.
அப்படின்னு கேட்டாரு அந்த நபர். நாராயணன் தன் சட்டப்பைக்குள்ள கைய விட்டு தொழாவன போது கையில காசு எதுவும் சிக்கல. அதே நேரத்துல அவர் போக வேண்டிய பஸ்ஸும் வந்துருச்சு. வேகமா கிளம்புனவர் பின்னாடியே
சாமி, சாமி, காசு கொடுத்துட்டு போ சாமி, சாமி.
அப்படின்னு கூவிக்கிட்டே ஓடி வந்தவரு ஒரு கட்டத்துல நாராயணனுடைய வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம நின்னுட்டாரு.
தூ.
அப்படின்னு அவர் முணங்குனது அந்த அவசரத்திலையும் நாராயணனுக்கு அவமானமா இருந்தது. நேத்தைக்கு அவனுக்கு 1 ரூபா போட்டும் அந்த நன்றி கூட இல்லாம தன்னை இப்படி சொல்லிட்டானே அப்படிங்கிற அவமானம் நாராயணனை பாடா படுத்துச்சு.
மரியாதை இல்லாத பையன். இரு, உன்னை சாயங்காலம் வச்சுக்கிறேன்.
அப்படின்னு நினைச்சவரு அன்னைக்கு சாயங்காலம் பஸ் ஸ்டாண்டு முழுக்க அவரை தேடினாரு. ஆனா மனுஷன் கண்ணுல அகப்படவே இல்ல. அடுத்த 2 நாள் லீவா இருக்க திங்கட்கிழமை காலையில மாமூலா வர்ற டிரைவர் கண்டக்டர்கள் வரமாட்டாங்க. அன்னைக்கு ஆஃப் டியூட்டி. அதனால புதுசா வர்றவங்க கரெக்டான டைமுக்கு வண்டியை எடுத்துருவாங்க. நாராயணனுடைய ஆபீஸ்லயும் பங்க்சுவாலிட்டி இன்ஸ்பெக்ஷன் அப்படிங்கிற பேர்ல ஒரு குழுவை போட்டு உயிரை வாங்கிட்டு இருந்தாங்க. அப்படித்தான் புதுச்சேரி ஆபீஸ்ல லேட்டா வந்த ஒரு பொண்ணுக்கு அன்னைக்கு சஸ்பென்ஷன் கொடுத்த விஷயத்தெல்லாம் யோசிச்சுட்டே நாராயணன் வேகமா நடந்துகிட்டு இருந்தாரு.
சாமி, சார்.
அப்படின்னு இந்த நபர் வர,
அட இவன் வேற.
ஐயா, தொர, உன்னத்தாயே கூப்பிடுறேன். சாமி. யோ ஜோல் பையே, மனுஷ கத்துறான்ல. யோ யோ நில்லையா?
நாராயணனுக்கு ஒரு நிமிஷம் வெளவெளத்து போச்சு. சஸ்பென்ஷன், பங்க்சுவாலிட்டி இன்ஸ்பெக்ஷன் எல்லாமே மறந்து போச்சு.
ராஸ்கல் உன்ன.
அப்படின்னு சொல்லிட்டே திரும்ப நினைச்சவர, வேண்டாம் கிளம்பிடு, டைம் ஆச்சு அப்படின்னு ஒரு குரல் உள்ள இருந்து அவசரப்படுத்த பஸ்ஸ நோக்கி ஓட ஆரம்பிச்சாரு. பஸ் டைமுக்கு கிடைச்சாலும் நாராயணனுக்கு ஒரே பதட்டமாவே இருந்தது. அவர் மனசுக்குள்ள
யோ ஜோல் பையே.
இதே சத்தம் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருந்தது.
ஒரு நாள் காசு போட்டது தப்பா போச்சு. இந்த உலகத்துல காசு போடாதவன் தான் நல்லவன். என்னையெல்லாம் பார்த்தா அவனுக்கு இளிச்ச வாயினா தெரியுதோ?
அப்படின்னு பலவாறான எண்ணங்கள் அவருக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. அந்த நபரை மன்னிக்கிறதோ மறக்கிறதோ நடக்காத காரியம்னு அவருக்கு புரிஞ்சு போச்சு.
இரு இரு, காலம் பூராவும் நாராயணங்கிற பேரை கேட்டாலே அவன் அதிரணும். அந்த மாதிரி அவனை ஏதாவது பண்றேன்
அப்படிங்கிற நினப்பிலேயே இருந்தாரு. அடுத்த நாள் காலையில நாராயணனுடைய அதிர்ஷ்டம் அவர் பக்கம் இருந்தது. பாடலி கேன்டீன் வாசல்ல அந்த நபர் யார்கிட்டயோ யாசகம் கேட்டுட்டு இருந்தாரு.
வா மகனே வா, உனக்கு இருக்கு இன்னைக்கு
அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டவரு,
என்னென்ன காசு வேணுமோ?
ஆமா சாமி, ஏதோ உன் பேரை சொல்லிட்டு 2 இட்லி போட்டுப்பேன்.
ரெண்டே ரெண்டு இட்லியா? அது போதுமா உனக்கு?
பத்துமோ பத்தாதோ, அதுக்கு மேல கேட்டாலும் நீ என்ன வாங்கியா கொடுக்க போற?
அப்படின்னு அந்த நபர் கேட்டதும் நாராயணனுக்கு சந்தோஷமாயிடுச்சு. தான் நினைச்ச மாதிரியே எல்லாம் நடக்கும் அப்படிங்கறத அவர் எதிர்பார்க்கவே இல்லை.
சரி, உள்ள வா
அப்படின்னு சொல்லி ஹோட்டலுக்குள்ள அந்த நபரை கூட்டிட்டு போனாரு. நல்ல ஒரு டேபிளா பார்த்து உட்கார்ந்துட்டு,
சர்வர், இங்க வாங்க. அண்ணனுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுங்க. பணத்தை நான் கொடுக்கறேன்.
<laughs> நீங்க ரொம்ப நல்லா இருக்கோன்னு. சரி, 6 இட்லி முதல்ல கொண்டா, அப்புறம் சொல்றேன்.
அப்படின்னு ரொம்ப தெனாவெட்டா சொன்னாரு. 6 இட்லி உள்ள போனதுக்கு அப்புறம் ஒரு தயக்கத்தோட நாராயணனை பார்த்தாரு. பரவாயில்ல சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி நாராயணன் செய்கை காமிக்க, அடுத்து பூரி, மசால் வடை, மெது வடை, வெங்காய தோசைன்னு லைனா உள்ள போச்சு. எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு எந்திரிக்க போனவரை,
இருங்கண்ண, போண்டாவை சாப்பிடலையே. சர்வர், ஒரு செட்டு போண்டா கொடுங்க.
1.5 போண்டாக்கு மேல உள்ள இறங்கல அந்த நபருக்கு. நாராயணனை பார்த்து ஒரு மார்க்கமா சிரிக்க ஆரம்பிச்சாரு. அவருடைய இயலாமை நல்லாவே முகத்துல தெரிஞ்சது.
அட இருங்கண்ண, என்ன எந்திரிக்கிறீங்க? இன்னும் கதம்ப பஜ்ஜி இருக்கு.
ஆ, போதும் சாமி. நான் செஞ்ச புண்ணியமோ என்னவோ, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வயிறார சாப்பிட்டேன். போதும் எனக்கு.
ஆஹா தம்பி, கதம்ப பஜ்ஜி ஒண்ணு.
ஐயோ சாமி, எனக்கு சாப்பிட தெம்பில்ல. பொழைச்சு கிடந்தா நாளைக்கு பார்த்துப்போம்.
என்ன பொழைச்சு கிடக்கிறதா? அயோக்கிய படுவா, இந்த பசிக்காகத்தானே, இந்த வயித்துக்காகத்தானே மனுஷனுடைய தராதரம் தெரியாம காலம் வரையே யோ ஜோரனா பையே அப்படின்னு கூப்பிட்ட. சாப்பிட்றா ராஸ்கல், மரியாதையா சாப்பிடு. முடியாதுன்னு சொன்ன கொன்னே போடுவேன்.
மிரண்டு போய் சாப்பிட்ட அந்த நபர் கண்ணுல கண்ணீர் ததும்ப நாராயணனுடைய கால்லயே விழுந்துட்டாரு.
தப்புதான் சாமி. நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது. என்ன விட்டுரு சாமி.
ஹோட்டல்ல கூட்டம் கூட ஆரம்பிச்சது. என்ன ஏதுன்னு கேட்டவங்களுக்கு பதில் கூட சொல்லாம கூட்டத்தை விலக்கிட்டு காசை கொடுத்துட்டு வெளியில போயிட்டாரு நாராயணன். அப்பதான் அவருக்கு மனசு நிறைஞ்சிருந்தது. தனக்கு இருந்த ஒரே ஒரு எதிரியையும் விரட்டி விட்ட ஒரு திருப்தி
இனி என் பக்கம் தலை வச்சு படுப்பாங்கிற நாராயணனா கொக்கா.
அப்படின்னு அவரை நினைக்கும் போது அவருக்கே ரொம்ப பெருமையா இருந்தது. அடுத்த நாள் காலையில பஸ்ஸுக்கு லேட் ஆயிடுச்சேன்ட்டு ஓடிக்கிட்டு இருந்த நாராயணன் பின்னாடி
சாமி, இன்னைக்கும் ஏதாவது?
அப்படிங்கிற குரல் கேட்க நாராயணனுக்கு மயக்கமே வந்துடுச்சு. அந்த யாசகம் கேட்பவர் சொன்ன ஒரு வார்த்தை நம்ம நாராயணனுடைய ஈகோவை டச் பண்ணிடுச்சு. என்ன போய் ஒருத்தன் இப்படி சொல்றதா? 2 நாளா அவருடைய மன நிம்மதியை கெடுத்து கடைசியில அப்படி சொன்ன நபரை பழி வாங்கினாதான் தனக்கு நிம்மதி அப்படிங்கிற நிலைக்கு கூட்டி வந்துச்சு. ஒருத்தரை பழி வாங்கணும் இல்ல அவங்கள திருப்பி அடிக்கணும் அப்படின்னு நாம செய்யற செயல் நம்ம எதிராளிக்கு தான் பாதிப்பை ஏற்படுத்துதா, இல்ல அந்த செயலை செய்யறதுக்காக நாம செலவழிக்கிற நேரமும் நமக்கு உண்டாகிற மன உளைச்சலும் நமக்கே தண்டனையா வந்து முடியுதா அப்படிங்கறது இந்த கதையின் மூலமா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இது போன்ற மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யதர்ஷினி. நன்றி.